பலம் வாய்ந்த நாடுகள் தன்னுடைய நாட்டின் பாதுகாப்பிற்காக அணு ஏவுகணைகளின் அத்திய அவசியத்தால் புதிய கண்டுபிடிப்புகளின் சோதனைகளை உலக நாடுகளுக்கு கூறி அச்சத்தில் ஆழ்த்தி வருகின்றன. முதல் முதலில் அணு ஆயுத சோதனை 1945இல் அமெரிக்காவும் பிறகு 1949இல் ரஷ்யாவும் நடத்தியது. அமெரிக்கா ஜப்பானின் ஹீரோஷிமா நாகாசாகியில் அணு ஏவுகணையால் அதனுடைய தாக்கம் இன்று வரை கோர விபத்தாகவே இருக்கிறது. அணு ஆயுதத்தின் கோர விபத்தை முடிவு கட்ட CTBT என சர்வதேச ஒப்பந்தம் 1996இல் அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தத்தை அமுல்படுத்தினார்கள். CTBT எனும் சர்வதேச ஒப்பந்தத்திலிருந்து 2023இல் ரஷ்யா ஒப்பந்தத்திலிருந்து கேன்சல் செய்துவிட்டது. ரஷ்யா உக்ரைன் போரை காரணம் காட்டி ரஷ்யா உக்ரைன் போரை உக்ரைன் நடத்தவில்லை, அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளும் இணைந்து 3 வருடங்களாக நடத்தி வருகின்றன. ரஷ்யாவை பல நாட்டு படைகள் உக்ரைன் பேரில் நடத்தி வருகிறது போரை. ஒரு நாடும் அந்நாட்டு மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் அடுத்த கட்ட நகர்விற்கு நகர்ந்தாக வேண்டும். அதில்தான் புதிய அணு ஆயுத சோதனையை வெற்றிகரமாக ரஷ்யா செய்து முடித்து காட்டியது. மீண்டும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யா அணு ஆயுத சோதனைகளுக்கு பதிலாக உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அமெரிக்காவின் உலகின் மிகப்பெரிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் இருக்கிறது என்றும் அது ரஷ்யாவின் கடற்கரையில் இருப்பதாகவும் மிரட்டும் தோரணையில் ட்ரம்பினுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. உலக நாடுகளின் விஞ்ஞான வளர்ச்சி அசூர வேகத்தை எட்டி உள்ளதால் எந்த வல்லரசு நாடு எதை அடக்குவது, எந்த நாட்டை ஆக்கிரமிப்பது என்பதும் சுயநலமாக தொலைநோக்கு பாதையில் அடிமைப்படுத்துவதும் முக்கிய குறிக்கோளாகவே செயல்பட்டு வருகின்றன. இந்தியாவும் அதற்குண்டான கற்பனை திறனின் வடிவம் கொடுத்து முறியடிக்கும் திறனுள்ள பேராற்றலை உருவாக்க தயாராகிவிட வேண்டும். நேற்று வரை கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் பழமையானவை. கற்பனை திறனுக்கு உயிர் கொடுத்து புதுமையாக்க வேண்டும். காப்புரிமை என்ற பெயரில் அனைத்து நாடுகளின் புதுமையையும் அமெரிக்கா திருடிக் கொள்கிறது. உலக நாடுகளின் ஆயுத கண்டுபிடிப்புகளின் குவியலால் ஒவ்வொரு நாடுகளும் புதிய வரைபடங்களை உருவாக்குகிறது. அவர்களிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் புதிய தொழில்நுட்பத்தில் ஆயுதங்களை உருவாக்குவது காலத்தின் கட்டாயமாகிவிட்டது.